அடுத்த போப் இவராக இருக்குமோ? புதிய போப்பை தேர்வு செய்யும் கடினமான நடைமுறை. புதிய போப்பாக தேர்வு செய்யப்படுவோருக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைக்கும் வரை பல்வேறு கட்ட வாக்கெடுப்பு நடைபெறும் என்று கூறப்படுகிறது. கத்தோலிக்க கிறித்துவர்களின் தலைவரான போப் பிரான்சிஸ் உடல்நலக்குறைவு காரணமாக கடந்த 21ஆம் தேதி வாட்டிகனில் காலமானார். அவருக்கு வயது 88. அவரது உடல் கடந்த 23ஆம் தேதி முதல் வாட்டிகனில் புனித பீட்டர் பேராலயத்தில் பொதுமக்கள் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டது. உலகம் முழுவதிலும் இருந்து லட்சக்கணக்கான மக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து மரியாதை செலுத்தினர். இந்த சூழலில் கடந்த ஏப்ரல் 26ஆம் தேதி சனிக்கிழமை போப்பாண்டவரின் உடலுக்கு இறுதிச் சடங்கு நடைபெற்றது. இதில் உலக தலைவர்கள் பலர் கலந்து கொண்டனர். போப் பிரான்சின் இறுதி விருப்பத்தின்படி அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்பட்டது. இந்த நிலையில் சுமார் 12 ஆண்டுகள் போப்பாண்டவராக இருந்த போப் பிரான்சிஸ் மறைந்துள்ள நிலையில் புதிய போப்பாண்டவர் தேர்வு எப்படி நடைபெறும் என்பது குறித்த விவரங்கள் வெளியாகியிருக்கிறது. புதிய போப்பை தேர்வு செய்யும் நடைமுறைகள் 15 முதல் 20 நாட்களுக்கு பிறகு தொடங்கும். 80 வயதுக்கு குறைவான கார்டினல்கள் வாட்டிகனில் கூடி புதிய போப் தேர்வுக்கான ரகசிய நடைமுறைகளை தொடங்குவார்கள். வாட்டிகனில் உள்ள சிஸ்டைன் தேவாலயத்தில் வைத்து இந்த நடைமுறைகள் நடைபெறும். புதிய போப் தேர்வு நடைமுறையில் ஈடுபட்டிருக்கும் கார்டினல்கள் வெளி உலக தொடர்பு இன்றி இருப்பார்கள் என்று கூறப்படுகிறது. ஊடகங்களில் மட்டுமின்றி போன்கள் மூலமாகவும் யாருடனும் தொடர்பில் இருக்க மாட்டார்கள். புதிய போப்பாக தேர்வு செய்யப்படுபவருக்கு மூன்றில் இரண்டு பங்கு பெரும்பான்மை கிடைக்கும் வரை பல்வேறு கட்ட வாக்கெடுப்பு நடைபெறும். ஒவ்வொரு சுற்று முடிவுக்கு பிறகும் வாக்கெடுப்பில் பயன்படுத்தப்படும் தாள்கள் எரிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. இந்த நடைமுறைகளுக்கு பிறகு கருப்பு நிற புகை சிக்னல்கள் வெளியிடப்பட்டால் போப் தேர்வு செய்யப்படவில்லை என்பதை குறிக்கும். வெள்ளை நிற புகை குறியீடு வந்தால் புதிய போப் தேர்வு செய்யப்பட்டு விட்டதாக அர்த்தம். புதிய போப் தேர்வு செய்யப்பட்ட பிறகு இந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுமாறு அவருக்கு முறைப்படி கோரிக்கை வைக்கப்படும். அவர் ஏற்றுக்கொண்டால் புதிய போப்பாக அறிவிக்கப்படுவார். செயின்ட் பீட்டர் பசிலிக்காவில் இருந்து இந்த அறிவிப்பு வெளியிடப்படும். அதன் பிறகு புதிய போப் செயின்ட் பீட்டர் சதுக்கத்திலிருந்து மக்களுக்கு ஆசிர்வாதம் வழங்குவார். அதன் பின்னர் செயின்ட் பீட்டர்ஸ் பசிலிக்காவின் பிரதான பால்கனியில் இருந்து வெள்ளை நிற கவசம் அணிந்து பொதுமக்களுக்கு தனது முதல் உரையை வழங்குவார். அடுத்த போப் ஆண்டவருக்கான போட்டியில் ஹங்கேரியைச் சேர்ந்த 72 வயதுடைய கார்டினல் பீட்டர் எர்டோ, பிலிப்பைன்ஸைச் சேர்ந்த 67 வயதுடைய கார்டினல் லூயிஸ் அன்டோனியா டாக்லே, ஆப்பிரிக்காவின் கானாவைச் சேர்ந்த 76 வயதுடைய கார்டினல் பீட்டர் டாக்சன், 70 வயதுடைய கார்டினல் பியாட்ரோ பரோலின் ஆகியோர் முன்னிலையில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கிறது. அடுத்த போப் யார் என்று கணிப்பது சாத்தியமற்றது என்றாலும் சில கார்டினல்களுக்கு மற்றவர்களை விட சிறந்த வாய்ப்புகள் இருப்பதாக கருதப்படுகிறது.